பசுமை சென்டர் கொண்டு இன்னைக்கு வந்து யாரும் பார்த்தீங்கன்னா வேலூர் தான் வந்திருக்கோம். வேலூர்ல வந்து சசிகுமார் ஐயரோட பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர்ல விவசாயம் பண்றாருங்க. ரெண்டு ஏக்கர் வந்து அவரோட நிலம், மீதி நாலு ஏக்கர் வந்து லீஸுக்கு எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர்ல வந்து தக்காளி சாகுபடி பண்ணிட்டு இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா சாக்குன்ற ரகம் தான் பண்ணிருக்காரு. எதுக்காக இவர் சாக்குன்ற அந்த தக்காளி ரகம் பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து வைரஸ் வந்து தாங்கி வளருமாங்க, அதனாலதான் இந்த ரகம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு சசிகுமார் ஐயரை சந்திச்சு இந்த ரெண்டு ஏக்கர்ல வந்து சாக்கு அப்படின்ற ரகம் தான் பண்ணிருக்காரு. உண்மையிலேயே வந்து தக்காளி சாகுபடி நல்ல வருமானம் தருதா, மற்ற விவசாயிகளை தக்காளி சாகுபடி பண்ண நல்ல வருமானம் எடுக்க முடியும் அப்படின்னு பல கேள்விகள் நம்ம இப்போ சசிகுமார் ஐயாட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பாக்கலாங்க. ஆ ஐயா வணக்கங்கய்யா, அவங்க பேர் ஊர் சொல்லுங்களேன்.
வணக்கம். ஏ சசிகுமார், மசிகம் சார். நாங்கள் வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு தாலுக்கா மசிகம் கிராமம்.
எத்தனை வருஷமா விவசாயம் பண்றீங்க நீங்க?
ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமாக விவசாயம் பண்ணுறோம்.
நீங்க தானே இல்லை அப்பா காலம் தாத்தா காலத்துல விவசாயம் தான்.
அப் தாத்தா அப்பா காலத்துலேருந்து விவசாயம் பண்ணுறோம்.
எத்தனை ஏக்கர் நல்லா இருக்குங்க உங்களுக்கு?
எங்களுக்கு தான் ஒரு ஆறு ஏக்கரா இருக்குங்க மொத்தமாக பண்ணுறோம். ஒரு நாலு ஏக்கரா லீஸுக்கும் ரெண்டு ஏக்கரா சொந்தமாக இருக்குது சார்.
ரெண்டு ஏக்கர் தான் இருக்கு. ரெண்டு ஏக்கர் விவசாயம் பண்ணுவோம். எதுக்கு ஆறு ஏக்கர், எதுக்கு நாலு ஏக்கர் ரிலீஸுக்கு எடுத்தீங்க, என்ன காரணம்?
கொஞ்சம் மாற்றி மாற்றி பண்ணலான்றது, சீசனுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். நெல் கொஞ்சம் பண்ணலாம், தோட்டக்கால் கொஞ்சம் பண்ணலாம் ஆன்றதுக்காக பண்ணியிருக்கிறோம்.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் பத்தாவது பத்தாவது படிக்கிறோம் சார், எஸ்எல்சி.
அதுக்கு மேலே நீங்கள் படிக்கல, ஏன், என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
அதுக்கு மேலே பத்தாவது. அப்போது விவசாயத்து மேலே ஆர்வம் வந்து விவசாயமே பண்ணலான்ற மாதிரி வந்துட்டோம்.
சரி சரிங்க. ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமா விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
இந்த பதினாறு பதினஞ்சு வருஷமா நீங்கள் இந்த தக்காளி சாகுபடி மட்டும் தான் பண்ணுறீங்களா, வேறு எதனா பயிரெல்லாம் கூட பண்ணிருக்கீங்க?
தக்காளி பண்ணுறோம், நெல் பண்ணுறோம், வாழைலாம் கூட பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ ஆ
வாழை இப்போ பண்ணல. இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக நெல் மாற்றி தக்காளி, தக்காளி மாற்றி நெல் அப்படி பண்ணுறோம்.
ஏன், என்ன காரணங்க? எவ்வளோ பயிரெலாம்
சீசனுக்கு வந்து இப்போ எங்களுக்கு ஒரு சீசனுக்கு வந்து தான் தக்காளி வருதுங்க. அந்த ஜனவரி டு நம்மளுக்கு மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் வரைக்கும் தக்காளி வருதுங்க நம்மளுக்குங்க. அப்புறமா அந்த அனலுக்கு வைரஸ்க்கு வரதில்லை, நோய் வந்துடுதுங்க. நெல் ஒரு சீசனில் பண்ணிக்கிறோம்.
சரி, இப்போ நிறைய பயிர் இருக்குது, கத்திரி இருக்குது, வெண்டை இருக்குது, கரும்பு சாகுபடி இருக்குது, ஆடு மாடு கோழி அதெல்லாம் கூட இருக்குது.
ம்
எதுக்காக இது ரெண்டுத்துலேயே நிற்கிறீங்கன்னு தான் கேட்குறேன் நான்.
இது ரெண்டு பண்ணுறதுக்கே எங்களுக்கு நேரம் சரியாக இருக்குங்க சார். அது பண்ணுறதுக்கும் நேரம் இருந்தால் பண்ணுவோம், அது பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. இது பண்ணிவிட்டு இதுலேயே நல்ல லாபமாக இருந்தால் லாபம் வர மாதிரி பண்ணுறோம். அதனால் இதை பார்த்துட்டு இருந்துடுறோம்.
சரிங்க. இப்போ இப்போ ஆறு ஏக்கர் இருக்குன்னுங்க. அந்த ஆறு ஏக்கரில் வந்து எத்தனை ஏக்கர் தக்காளி பண்ணியிருக்கீங்க?
ரெண்டு ஏக்கரா தக்காளி பண்ணியிருக்கோம்.
சரிங்க. மீதி நாலு ஏக்கரு?
அந்த நெல் ரெண்டு ஏக்கரா பண்ணோம் சார். ரெண்டு ஏக்கரா இப்போ கரம்பாக இருக்குது. தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது. அதனால் தண்ணி இப்போ காலியாக தான் இருக்குங்க நிலம்.
சரி, நெல் என்ன ரகம் பண்ணியிருக்கீங்க?
நெல் வந்து ஹைப்ரிட் ரகம் தான் சார். இப்போ அம்மன் அம்மான் பண்ணியிருக்கிறோம், மகேந்திரா அந்த மாதிரி பண்ணியிருக்கோம், அறுநூற்றி ஆறு அந்த மாதிரி.
சரிங்க. இப்போ இந்த ரெண்டு ஏக்கரில் சரி, இப்போ இந்த ரெண்டு ஏக்கரை தக்காளி மட்டும் தான் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இது சாக்குன்ற ரகம் சார்.
தக்காளி என்ன ரகம்? தக்காளியில் சாகுன்ற ரகம் மட்டும் தான் இருக்கா, இல்லை அந்த ஒரு ரகம் தான் இருக்கான்னு கேட்குறேன்.
சாகுன்ற ரகம் இது இருக்குங்க, ஒன்றும் இருக்குங்க.
என்னென்ன ரகம் இருக்குது?
த்ரீ ஃபோர்ன்ற ஒரு ரகம் இருக்குது. சாம்பியன்னு சொல்லி புதுசாக ஒன்று வந்திருக்கு. இது வந்து நாங்கள் அனுபவமாக ஒரு நாலஞ்சு வருஷமாக பண்ணுறோம். இது கொஞ்சம் இந்த சீசனில் நட்டோம்னா நம்மளுக்கு நோய் வரல, வைரஸ் அந்த முடத்து நோய் வரல, வந்தாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகி வருது. மார்க்கெட்லேயும் இந்த தக்காளி சேப் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்
அதனால் இது நாலு மார்க்கெட்டில் விரும்பி வாங்குறாங்க. ஈல்டும் நல்லா வருதுங்க, விளைச்சல் நல்லா வருது.
சரிங்க. இந்த நாலு வருஷத்தில் பார்த்ததுல இந்த இது என்ன சக்கோவா சக்கோ சாக்கு இந்த சிவம்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
சாக்கு சாக்கு ஆ சிவமும் இருக்குங்க.
அதெல்லாம்
அது வந்து வைரஸ் கம்மியாக தான் வருதுங்க. அது கூட நம்ம தமிழ்நாட்டில் இங்கே சொல்கிறாங்க. நாங்கள் இது வந்து ஆந்திராவில் எடுத்துகிட்டு வரோம். இங்கேருந்து நம்மளுக்கு ஆந்திராவில் ஒரு இருபத்தி முப்பது கிலோமீட்டர் பக்கம் இது.
ஆ
அங்கே நாற்று நர்சரியில் பார்த்து நாங்கள் எடுத்துகிட்டு வரோம். மார்க்கெட்டிங்கும் நாங்கள் ஆந்திரா மண்டியில் தான் போய் போடுறோம். வீக்கோட்டாவில் பக்கம் வீக்கோட்டா எங்களுக்கு.
ஆ
இங்கே வந்து அதிகமாக நாங்கள் விளைச்சல் பண்ணி இங்கே லோக்கல் மார்க்கெட் எடுத்துன்னு போனால் முடியறதில்லை. எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் இங்கேயே நாங்கள் பண்ணுறோம். அங்கே போனால் பெரிய மார்க்கெட்டு நம்ம சென்னைக்கு பெங்களூருக்கு இதெல்லாம் போதுன்றதுனால அங்கே எடுத்துகிட்டு போகிறோம்.
அங்கே சரிங்க.
அந்த சிவம் வந்து என்னென்னா அந்த இது த தடமாக வரும் தோலெல்லாம். அது கொஞ்சம் தோல் பட்டு மெலிசாக வரும். மழை பெஞ்சுன்னா வெடிப்பு வரும்.
சிவம் ஓ சிவமா இதில் அந்த மாதிரி பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம், அது சிவம் கூட நோயெல்லாம் தாங்குது, நல்லா தான் இருக்குங்க. ஆனால் நாங்கள் இது பழக்கப்படுத்தினால இதை செஞ்சுருக்கோம்.
இந்த சாக்கோன்றது பழக்கப்படுறதுனால இது சரிங்க.
ஆமாம்,
இப்போ தக்காளி சாகுபடி பண்ணும்போது ஆரம்பத்தில் நிலத்தை என்ன பண்ணணும்?
முதல்ல நல்லா அந்த அஞ்சு காரில் நல்லா ஒரு ரெண்டு சால் ஓட்டுவோம்.
சரி
ஆளை உழுந்துட்டு அப்புறமா ஒம்பது சாலில் ஒரு ஒரு மூணு முறை ஓட்டுவோம். அப்புறம் ரொட்டவேட்டர் கட்டரை போடுவோம். போட்டு அப்புறமா பார் பிடிப்போம். பார் பிடிச்சிட்டு அதுக்குன்னு நாங்கள் ட்ரிப்ஸ் தான் போட்டுக்கிறோம். சொட்டு நீர் போட்டுக்கிறோம். சொட்டு நீர் மூலியமாக தான் தண்ணி பாய்க்கிறதுனால சுலபமாக இருக்குன்னு போடுறோம். மறுபடியும் அதில் கொஞ்சம் டிஏபி போடுவோம், எரு போட்டுறோம், மாட்டு சாணம் போடுவோம்.
சரி. இப்போ நான் நடும்போது என்ன வேலைகள் பண்ணுவீங்கன்னு? இது இந்த உழவு ஓட்டுறது தான் பண்ணுவீங்க?
உழவு ஓட்டிட்டு எரு மா முதல்ல சாணம் போடுவோம், மாட்டு சாணம் எருவு போடுவோம். நல்லா மக்கின எருவாக போட்டு ஒரு ஐம்பது வண்டி எருவு போடுவோம் மாட்டு வண்டியில், டிராக்டரில்.
ரெண்டு ஏக்கருக்கு எவ்வளோ போடுறீங்க? ம் போட்டு அதுக்கப்புறம் தான் உழவு அது அப்படியே
ஆமாம், அப்புறம் தான் அப்படியே ரோடு இது பண்ணுவோம். ஒரு ஏக்கருக்கு ஆ ரெண்டு ஏக்கருக்கு ஒரு ஐம்பது வண்டி கம்மியாக குறைந்தபட்சம் ஐம்பது ஐம்பது வண்டி மாட்டு வண்டியில் போட்டு அப்புறமா டிராக்டரில் ரொடவேட்டரில் ஓட்டுறோம்.
குறைந்தபட்சம் ஐம்பது ஓட்டுவோம்
அஞ்சு காரு ஒம்பது காரு ரொடவேட்டரில் அப்படி வச்சு கட்டர் போட்டுறோம். லெவல் பண்ணிவிட்டு ட்ரிப்புகேஷன் போட்டு பார்த்து ஓட்டு பாரில் ட்ரிப்பு போடுவோம். அப்புறம் நாற்று எடுத்துகிட்டு வந்து ஒரு ஏக்கராவுக்கு ஒம்பது எட்டுலேருந்து ஒம்பது பத்தாயிரம் நாற்று வரைக்கும் நடுவோம் ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கருக்கு. இதுக்கு அடி எதனா இருக்கா? இவ்வளோ அடி இருக்குன்னு
அதான் ஒரு ஒரு அடிக்கு ஒரு செடி நடுவோம்.
ஒரு அடி. சரி, நீங்கள் விதை வந்து போட்டால் அது சரிப்பட்டு வராதோ?
ஆமாம்,
நாற்று தான் சரிப்பட்டு வருமோ?
விதை போட்டு கூட பண்ணலாம் சார். நாங்கள் ட்ரிப்பில் போகிறதுனால உடனே செக்குன்னு பிடிக்கணும் இல்லையா, வேறு அது வெயிலுக்கு அதுக்கும் அது போயிடுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் நாற்றை எடுத்து வந்து நடுறோம்.
சரி, நாற்று எவ்வளோ கொடுத்து வாங்குறீங்க?
ஒரு நாற்று ஒரு ரூபான்னு சொல்லி வாங்குறோம் சார்.
பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறீங்க.
பத்தாயிரம் நாற்று பத்தாயிரம் ரூபாய்
அது நீங்கள் ப உங்கள் நான் செலவு மிச்சம் பண்ணி நீங்களே பண்ணியிருக்கலாம்ல நாற்று. நீங்கள் எத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணி நீங்களே பண்ணிருக்கலாமே நாற்று உற்பத்தி பண்ணுறது.
பண்ணலாம் சார், பண்ணலாம். இதுக்கு மேலே வேணும்னா பண்ணுறோம் சார்.
இதுக்கு மேலே பண்ணலாம். அந்த ஒரு பத்தாயிரம் செலவு உங்களுக்கு மிச்சமாகும்ல.
ஆமாம், மிச்சமாகும்.
சரி, ஓகே. அதுக்கப்புறம் என்ன வேலைக்கு செடி நட்டாச்சு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் உரங்கள் எந்த மாதிரி உரங்கள் கொடுக்குறீங்க?
அதுக்கப்புறமா வந்து டிஏபி போடுவோம்.
ம்
டிஏபி போட்டு நடவு நட்டுடுறோம். அப்புறம் ஒரு முதல் ஃபஸ்ட்டு களை வெட்டுவோம்.
ம்
அப்புறமா அந்த பொட்டாஷ் இல்லாமல் காம்ப்ளெக்ஸ் வருதுங்க, அது போடுவோம்.
என்னன்னா பொட்டாஷ் இல்லாத என்ன வருது, பத் இருபது இருபது ஜீரோ பதிமூணுன்னு ஒன்று வரும். அது போட்டால் கொஞ்சம் நல்லா வீரியமாக செடி வரும். அப்போ ஒரு களை வெட்டுவோம். ரெண்டாவது முறை மறுபடியும் இந்த புங்கம் புண்ணாக்கு வருதுங்க. புங்கம் புண்ணாக்கும் காம்ப்ளெக்ஸ் வரும், பத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு அதெல்லாம் போட்டுட்டு மண் அணைக்குவோம். மண் அணைச்சிட்டு மறுபடியும் இந்த கொம்பு போட்டு மேற்கொண்டு ப்ராசஸ் டெய்லி நடந்துனே இருக்கும். டெய்லி இதுலேயே இருக்கணும்.
டெய்லி இதுலேயே தான்.
ஒரு மா காய் வர வரைக்கும், காய் அறுத்து முடிகிற வரைக்கும் நாலஞ்சு மாதம் வரைக்கும் இதில் தான் இருக்கணும்.
உரங்கள் எத்தனை மாதத்துக்கு தடி உரங்கள் கொடுத்துட்டே இருப்பீங்க?
அதை மூணு ட்ரிப்பு மே இதுவாக மேனலாக கொடுப்போம். அந்த ஓ
அதுதான் நான் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும்னு கேட்குறேன்.
அதான் மூணு டைப்பாக கொடுக்குறோம் சார். பதினஞ்சு ஒரு மாதத்துக்கு பதினஞ்சு நாளில் களை வெட்டுவோம். அப்போ ஒரு உரம் கொடுப்போம்.
பாஞ்சு நாளுக்கு ஒரு தடவை உரம் கொடுப்பீங்க.
நடும்போது டிஏபி ஒரு உரம் ரெண்டு மூட்டை கொடுப்போம் ஏக்கராக்கு மினிமம்மு. அப்புறமா ரெண்டு மூட்டை வந்து களை வெட்டிட்டு போடுவோம் நூறு கிலோ நூறு கிலோ. அப்புறமா மறுபடியும் சால் போடும்போது நாலு மூட்டையாக பொட்டாஷ் காம்ப்ளெக்ஸ் போடுவோம். பொட்டாஷ்க்கு சேர்த்து புண்ணாக்கு கொஞ்சம் போடுவோம். புண்ணாக்கு ஒரு நூறு கிலோ நூற்றி இருபது கிலோ போடுவோம். மண் அடிச்சிட்டு பிறகு அப்புறமா அந்த இந்த கேப்பில் ஒரு மூணு டைம் ஸ்ப்ரே பண்ணுவோம்.
ம்
மருந்து இப்போ நோய் நொடி இல்லாமல் பூ நிற்கிறதுக்கு இதுக்கெல்லாம் நாங்கள் அதுவும் ஒரு பக்கம் பண்ணினே இருக்கோம்.
ம்
அப்புறம் கொம்பு நடுவோம். ஆளை வச்சு கொம்பு போடணும், அந்த கம்பி இழுக்கணும், டொயின் கட்டணும், இதெல்லாம் பார்த்துனே வரணும். இதில் மழைகளை அதிகமாக பெஞ்சுன்னா நோய் வந்துடும். என்ன பண்ணாலும் கண்ட்ரோல் வராது. இந்த சாக்கு பண்ணுறோம். இதே பாருங்கள், இது முடத்த வந்திருக்கு கொஞ்சம்.
ம்
இப்போ இதே வைரஸ் வராதுன்னு நினச்சி இது இப்போது இதுக்கும் வைரஸ் அட்டாக் ஆகிருக்குங்க. இதில் கொஞ்சம் ஏதோ இம்ப்ரூவ் பண்ணி அவங்க ஏதோ வேறு ஏதோ மாற்றி விட்டுறேன்றாங்க. பார்த்தா தெரியும்.
யார் மாற்றி விட்றாங்க?
இந்த கம்பெனிக்காரே வேறு ஏதோ அவங்களும் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு நாங்கள் ரெக்கவர் பண்ணி தரோன்னு சொல்கிறாங்க அவங்க.
சரிங்க. இப்போ இப்போ இவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்க, இவ்வளோ உரம் கொடுக்குறேன், இவ்வளோ மருந்து பூச்சி வந்தால் மருந்தெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு. இதெல்லாம் வந்து நீங்கள் யாரை கேட்டு பண்ணுறீங்க? வேளாண் அதிகாரிங்க யாருன்னா நீங்கள் அவங்களுக்கு பண்ணுறீங்க?
அதிகாரிகளும் சொல்கிறாங்க, அதிகாரிகளும் அதிகாரிகளும் வந்து பார்க்குறாங்க பார்க்குறாங்க அதிகாரி.
வராங்களா? அவங்களும் வராங்களா? பார்க்குறாங்க வந்து அவங்க சொல்கிற இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா?
ஆ அவங்க சொல்கிறத நாங்கள் அதில் எது சுப்பீரியராக நல்ல மருந்தாக்குதோ அதை பார்த்து அடிக்கிறோம்.
அவங்களோட ஆலோசனை படி தான் எல்லாம் பண்ணுறீங்க.
ஆ ஆலோசனை படியும் செய்கிறோம்.
மனுஷனுக்கு நோய் உண்டாக்குற மாதிரிலாம் கெமிக்கல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ அந்த மாதிரிலாம் பண்ணதில்லை.
அவங்களோட ஆலோசனை தான்
கெமிக்கல்னா கூட லைட் டோஸ் தான் சொல்கிறாங்க அவங்க.
அது யாரும் அவங்க அறுவடை மாதிரி தான் பண்ணுறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களோட அறு சரிங்க. இதில் நோயின்னு வந்தால் என்ன மாதிரி நோய் பூச்சி என்ன வரும்?
இந்த நோய் வந்து அந்த வெகுலுக்கு வந்து வெகுள் அனல் அதிகமாச்சுன்னா முடத்த வரும் சார்.
முடக்கு முடக்கு
முடக்கு, ஆமாம், இலைய சுருண்டி போயிடும், முடக்கு வரும்.
முடக்கு வரும்ன்றீங்க.
அதில் அப்புறமா மழை அதிகமாக பேஞ்சிங்களன்னா பனி அதிகமாக இருந்தாலும் ஒரு புள்ளி புள்ளியாக கருப்பு கருப்பாக ஆகிடும் இலைங்க.
ஆ
அதனால் அதெல்லாம் மருந்து சொல்கிறாங்க அவங்க. அது அவங்க சொல்கிற ஆலோசனைப்படி அடிச்சோம்னா கொஞ்சம் ரெக்கவர் ஆகிடுதுங்க.
சரிங்க. இப்போ நீங்கள் இவ்வளோ மருந்து உரம்லாம் கொடுக்குறீங்க, இதுக்கு பதில் நீங்கள் இயற்கையிலே பண்ணிட்டு போகலாம். ஏன்னா பதினாலு வருஷமாக நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறீங்க, புதுசு கிடையாது.
ஆமாம் சார்.
விவசாயம் உங்களுக்கு புதுசு கிடையாது.
ஆமாம் ஆமாம்
எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் எல்லாம் மழை புயல் எல்லாத்தையும் பார்த்து தான் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
இவ்வளோ பண்ணுற நீங்கள் எதுக்காக இயற்கையில் பண்ணிட்டு போகலாம்? எதுக்கு செயற்கையில் பண்ணுறது? எதுக்கு பூச்சிகளோட போராடிட்டு இருக்கீங்க?
அதுதான் பண்ணுறோமே சார். பாதி வந்து முதல்ல மாட்டு சாணம் எருவா எருவா போட்டுடுறோம் பேசிக்கில், அது அடியில் போட்டு அப்புறமா அந்த சென்டரை வந்து ஸ்டேஜ் வந்து அந்த புண்ணாக்கெல்லாம் போடுறோம்.
புரியுது புரியுதுங்க சார், புரியுதுங்க சார், புரியுது எனக்கு. அதுதான் சொன்னீங்க. அதான்
மருந்து அடிக்கிறதும் பயோவில் அடிக்கிறோம். கொஞ்சம் பயோவில் அடிக்க சொல்கிறாங்க.
நான் என்ன கேட்குறேன், முழுசா ஏன் மாறல
கெமிக்கலாக பண்ணாதீங்க, முழுசாக பண்ணோம்னா விளைச்சல் நம்மளுக்கு கொஞ்சம் அவ்வளோ திருப்தியாக இல்லை இருக்காமல் போயிடுமான்றதுனால நாங்கள் பாதி.
இதில் அப்படியே முக்கால்வாசி வந்து முக்கால்வாசி நீங்கள் இயற்கை, கால்வாசி செயற்கை பண்ணுறீங்க.
ஆமாம், கால்வாசி செயற்கை பண்ணுறோம்.
சரிங்க. இது எத்தனை மாதம் பயிருங்க இது?
இது நடவு போட்டு இருபத்தஞ்சி நாளில் நாற்று வரும் சார்.
ஆ,
இருபத்தஞ்சாறு நாள் நாற்று எடுத்துகிட்டு வந்து நாங்கள் நடுறோம். அந்த நட்டத்துலேருந்து எழுபது நாளில் எழுபத்தஞ்சி நாளில் காய் அறுக்கு பருவத்துக்கு வந்துடும்.
இப்போ இந்த நூல் கட்டுறது எப்போ கட்டுவீங்க? கம்பி நூல் கட்டு
இது ஒரு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு நாளில் நடுவோம். ஒன்றரை மாதத்தில் ரெண்டு மா ஒன்றரை மாதத்தில் நடுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஒன்று போட வேண்டியது வரும். இது மூணு முறை கட்டுறோம் நாங்கள் இதை ஒரு செடிக்கு.
இதுக்கு சரி, இது கட்டலைன்னா என்ன ஆகும்?
கீழே சாஞ்சிடும் மழைக்கெல்லாம். இப்போ பாருங்கள், மழை பெஞ்சுது, மண் மண்ணாக ஆகிடும்.
ஓ ஆ ஆ ஓ அதனால இதை
ஆமாம், மண் மண்ணாகிடும். ரெண்டாவது இது கட்டுறோம்னா செடி அடிப்படாது இருக்குது, காத்தோட்டமாக இருக்குது. இல்லை ஒன்று மேலே ஒன்று படுத்துருச்சுன்னா செடி அடிபட்டுடுது.
சரி,
இதுக்கு வந்து கொஞ்சம் என்னன்னா ஒரு ஏக்கருக்கு செலவு எவ்வளோன்னு நீங்கள் கேட்கல முக்கியமாக.
அதை நான் லாஸ்ட்டில் கேட்குறேன்.
ஆ கேளு.
நான் செலவு எவ்வளோ ஆகுதுன்னு லாஸ்ட்டில் நான் கேட்குறேன்.
சரி சார்.
சரி, இதுக்கு நீங்கள் சொன்னீங்க கட்டுறேன் அப்படின்ட்டு. இதுக்கு சீசன் எதனா தக்காளி சீசன் எப்போ? இப்போ தான் சீசன் ஆகுது.
ஆமாம் சார், எங்கள் ஏரியா பக்கம் வந்து நாங்கள் நவம்பர் டஸ் ஒரு சீசன் வருதுங்க.
எப்பத்துலேருந்து? மேவா ஏப்ரல் ஸ்டார்ட் ஆகும். ஆ ஆ
அக்டோபர் நவம்பரில் ஒரு பருவம் ஒரு பண்ணுவோம். அடுத்து போனீங்கன்னா பிப்ரவரி மாதம் அந்த நேரத்தில் நடவு போடுவோம்.
வருஷத்துக்கு ரெண்டு தடவையா அது?
ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டைமு.
ஆ
ரெண்டு டைமில் அந்த முக்கியமாக நாங்கள் பெரிய சீசனாக வந்து இந்த பிப்ரவரி இதை நடவு போடுவோம். அது நடவு போட்டால் அந்த நாலு மாதம் அந்த இதில் இந்த ப்ராசஸிங் இருக்கும்.
அப்போ வருஷத்துக்கு ரெண்டு தடவை அது பண்ணலாம் அதை.
ரெண்டு தடவை பண்ணலாம்.
சரி, இப்போ ரெண்டாவது தடவை தான் இதை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ ஒரு ஏக்கரில் நீங்கள் எவ்வளோ மகசூல் எடுக்கிறீங்க நீங்கள்
இது குறைஞ்சபட்சம் நாங்கள்லாம் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதுக்குள்ளே பண்ணுறோம், எடுக்கிறோம்.
இந்த சீசனில்?
ஆமாம்.
ரெண்டு சீசனாக அப்போ அறுபது டன் எடுக்கிறீங்க.
ஆ ஒரு சீசனுக்கு தான், ஒரு சீசனுக்கு. ஆமாம், ரெண்டு சீசன்லன்னா அறுபது டன்னுக்கு எடுக்கலாம்.
அறுபது. சரிங்க. இப்போ நல்ல வச்சுருந்தா பண்ண.
நல்லா விளைச்சலாக இருந்தால் தொண்ணூறு பர்சன்ட் நல்லா பண்ணால் நல்லா பண்ணலாம்.
சரி, இப்போ இந்த ஒரு ஏக்கர் வந்து நீங்கள் செலவு அப்படின்னும் போது எவ்வளோ பண்ணுறீங்க?
செலவு வந்து குறைந்தபட்சம் எங்களுக்கு இந்த இது இந்த கொம்பு கம்பியெல்லாம் டொயின் கட்டி கட்டுறது படத்தில் அந்த அந்த எருவுலேருந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், நாற்று பத்தாயிரம் நாற்று எல்லாம் கணக்கு போட்டால் களை வெட்டுறது, ஆளுங்க, லேபரு எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு லட்ச ரூபாய் குறைந்தபட்சம் செலவு வருதுங்க சார்.
ஏரியா இந்த நாற்று என்ன பத்தாயிரம் நாற்று, பத்து ஏக்கருக்கு பத்தாயிரம் பண்ணுறது ஒரு சீசனுக்கு ரெண்டு லட்சம் செலவு பண்ணுறீங்க.
ஒரு லட்சத்துக்கு. ஆமாம் ஆமாம்.
ரெண்டு லட்சம் செலவு பண்ணுறீங்க.
புதுசாக அந்த கொம்பெல்லாம் வாங்கி போட்டு வச்சு பண்ணோம்னா ரெண்டு லட்ச ரூபாய் வரும்.
இதை கொம்பை எத்தனை தடவை அதோட யூஸ் பண்ணிக்கலாம்?
இந்த கொம்பை ஒரு டைமுக்கு வாங்கினா முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபாய் இப்போ ரேட் அதிகமாக கூடுதலாக சொல்கிறாங்க வெளியே போய் வாங்கியிருந்தா.
எத்தனை எத்தனை தடவை நம்ம உபயோகப்படுத்தலாம்?
இது இருக்கு நம்ம வச்சுக்கிறத பொறுத்து சார். ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஆமாம், கொஞ்சம் கம்மியாகும்.
கொஞ்சம் செலவு கம்மியாகும். ஆனால் எப்படியும் ரெண்டு லட்ச ரூபா செலவு தக்காளி சாகுபடியில் செலவு தான் ஜாஸ்தி.
ஆ ரெண்டு லட்ச ரூபாய் செலவாயிடுது. ஆமாம், செலவு.
ஆ ஏ நீங்கள் கொஞ்சம் இயற்கையும் செயற்கையும் கலந்து பண்ணதுனால உங்களால் வந்து விவசாயம் பண்ண முடியுது அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இல்லைனா வந்து இயற்கையில் பண்ணால் இது பண்ண முடியாது அப்படின்றீங்க.
இயற்கையில் பண்ணால் கொஞ்சம் விளைச்சல் கம்மியாக இருக்கும், ஆனால் தரமாக தான் இருக்கும் சார். இயற்கையாக பண்ணால் கொஞ்சம் விளைச்சல் கூடுதலாக இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு செயற்கை சேர்த்துக்கிறோம் ரசாயனத்தை.
எனக்கு ஒரே ஒரு கேள்வி, இது இது என்ன மண் இது?
இது மண்ணு செம்மண் சார், கொஞ்சம் லைட்டாக செம்மண்ணும் கருப்பு மண்ணும் சேர்ந்தது.
இந்த மண்ணில் தான் இந்த அளவுக்கு மகசூல் வருமா, இல்லை எல்லா மண்ணிலையும்? இல்லை வேறு மண்ணில் வேறு மண்ணில் இன்னும் நல்லா வரும் சார் அந்த மாதிரி எதனா மண் எதனா இருக்கா?
எல்லா மண்ணுலேயும் வரும் சார். ஆ எல்லாம் ஒரே மாதிரி தான், நம்ம செய்முறை பொறுத்து தான்.
இல்லை மண்ணுக்கு மண்ணுக்கு மகசூல் மாறுபடுமான்னு கேட்குறேன்.
செம்மண்ணில் தான் கூடுதலாக கிடைக்கும் நல்லா.
செம்மண் கூடுதலாக இருக்கும்.
ஆமாம்.
அப்போ முப்பது டன்னுன்றது ஜாஸ்தியாக வரும் செம்மண்ணில்.
ஆ செம்மண்ணில் சரி சார்,
த- தக்காளி சாகுபடி பண்ண நான் எல்லாரும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பண்ணலாம் சார், பண்ணலாம்.
லாபகரமான பயிர் தான் தக்காளி.
ஆ, லாபகரமான பயிர் தான்.
ஆனால் கொஞ்சம் வேலைங்க ஜாஸ்தி.
வேலைங்க அதிகம்.
பண்ணால் வந்து த- தக்காளி சாகுபடியை வெற்றிகரமாக எடுத்துகிட்டு போகலாம்.
எடுத்துகிட்டு போகலாம், எடுத்துகிட்டு போகலாம்.
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி, ஏன்னா வந்து நீங்கள் இனி விவசாயம் பண்ணல, ஒரு பதினஞ்சு வருஷமா விவசாயம் பண்ணுறது, நிறைய அனுபவங்கள் இருக்குது.
ஆமாம் சார்.
அதனால உங்கள் பேட்டி கிடைச்சது வந்து பார்க்குற விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். பசு விவசாயம் சார்பாக என்னோட வாழ்த்துக்கள் நடுவில் தெரிவிச்சுக்கிறேன்.
சரிங்க சார்,
நன்றிங்க.
நன்றி சார்.